பாருங்க. ஒரு கட்டத்துல கையில பொருளே இல்ல என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த அஞ்சு பேர்ல தேசிக சுவாமிகள் என்ன பண்றாரு பன்னீர் இலையில விபூதியை வச்சு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணி முருகா என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல நீதான் வழிகாட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் அவர் கொண்டு சொல்ற அதையும் அவரும் செய்யற அந்த வேலை செஞ்ச எல்லாரும் சம்பளம்னு நிக்கிறாங்க இவர் என்ன பண்றாரு பன்னீர் இலையில விபூதிய வச்சு அந்த விபூதியை அவங்க கையில கொடுத்து பிள்ளையார தாண்டி நீ போய் திறந்து பாரு உனக்கான சம்பளம் இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாருங்க அவங்களும் எல்லாரும் அதை கையில வாங்கிட்டு போய் விநாயகர் சன்னதி தாண்டின உடனே திறந்து பார்த்தா அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியம் அதில் அமைந்திருக்குது பன்னீர் இலை விபூதிக்கு எப்படி ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க பன்னீர் இலையில தரக்கூடிய இந்த விபூதி நோய்களை நீக்கக்கூடியது அப்படின்னு ஆதிசங்கரே அனுபவி